உங்களுக்கு படிக்கணும்னு ஆர்வம் வந்துச்சுன்னா அதுக்கு எங்க காலேஜ் தான் கிடைச்சதா? நாளைக்கு இன்னொருத்தர் நாற்பத்தஞ்சு வயசுல வந்து காலேஜ் படிக்கணும்னு சொன்னா நாங்க அவங்களுக்கு சீட் கொடுக்கணுமா? இங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் காலேஜ் நடத்துறோம். அஞ்சு வருஷம் கேப் விட்டு படிக்க வரவங்களுக்காக இல்ல. இந்த காலேஜுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, இந்த காலேஜுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. இந்த காலேஜ்ல சீட்டு கிடைக்காம எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில நின்னுகிட்டு இருக்காங்க தெரியுமா? படிச்சா இந்த காலேஜ்ல தான் படிப்பேன்னு கை நிறைய பணத்தோட காலேஜ் வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடானா அலட்சியமா அஞ்சு வருஷம் கழிச்சு வருவே, நாங்க இங்க சீட் கொடுத்து உன்னை படிக்க வைக்கணுமா?
இல்ல மேடம், நான் பிளஸ் டூ முடிச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டது தப்பு தான். ஆனா நான் இப்போ என் தப்பை உணர்ந்து நான் படிக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். என்னோட குடும்ப சூழ்நிலை சரியில்லை மேடம். நான் பிறந்ததே தப்புன்னு நினைக்கிற அப்பா, அப்பா பேச்சு மீறாத அம்மா, இதுக்கு நடுவுல என்னால தொடர்ந்து படிக்க முடியல மேடம். அப்படி படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்பும் என்கிட்ட இல்ல. அதனால யார்கிட்டயும் கையேந்தி என்னால நிக்க முடியல. இப்ப நானே சம்பாரிச்சு படிக்கிற அளவுக்கு வந்துட்டேன் மேடம். கண்டிப்பா நான் நல்லா படிப்பேன். எனக்கு கொடுக்க போறது வாய்ப்பில்ல, என் வாழ்க்கை. உங்க காலில் விழுந்து கேக்குறேன்
ஏ எழுந்துரு, இந்த டிராமா எல்லாம் வேண்டாம். எங்க காலேஜ்ல படிக்கணும்னா தனி தகுதி வேணும். எங்களுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. இங்க யார் படிக்கணும் யார் படிக்க கூடாதுன்னு நான் தான் முடிவெடுப்பேன். உன்ன மாதிரி இஷ்டத்துக்கு படிக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்க சீட் கொடுக்க மாட்டோம். அதுலயும் உன்ன மாதிரி வேலைக்காரிக்கெல்லாம் இங்க சீட் கிடையாது. செக்யூரிட்டி,
மேடம்,
இவளை புடிச்சு வெளியில தள்ளுங்க.
இதோ வரேன் மேடம்.
madam, madam please madam, madam, madam.
வெளியில போனி.